வணக்கம். 98வது பகுதி, வார இறுதி சனிக்கிழமை கமல் சார் வருகிற நிகழ்வு. இதில் ரொம்ப பேசுறதுக்கு ஒன்றும் இல்லாத காலகட்டத்துக்கு வந்துட்டோம். இறுதி வாரத்துக்கு நெருங்கிட்டோம். முதல்லலாம் வார இறுதியில் கமல் சார் வரும்பொழுது காரசாரமான பல செய்திகள் நமக்கு கிடைக்கும். ஏன்னா அப்போ வாரம் முழுக்க சண்டைகள், சச்சரவுகள், வாக்குவாதங்கள், விரோதங்கள், பகைமைகள், தோழமைகள், நட்புகள், உறவுகள், மோதல்கள் எல்லா விதமும் இருக்கும். ஏன்னா அப்போ வந்து நடுக்களம், எல்லாரும் தங்களை நிரூபித்து கொள்ள, தங்களுக்கு ஏற்படுகிற உணர்வுகளை கட்டுப்படுத்த முடியாமல் தாக்குதலை தொடர, திட்டமிட்டு சிலரை தாக்க, சிலர் எதிர்கொள்ள முடியாமல் பதுங்குவது, அழுவது, இப்படின்னு எல்லா உணர்வுகளும் கிடைக்கும். அதை பற்றி விசாரிக்கும் பொழுது நமக்கு பேசுவதற்கு இருக்கும். இன்னைக்கெல்லாம் ஒன்றுமே கிடையாது. கடைசி காலகட்டம்ன்றனால இவங்களுக்கு என்ன பேசுறதுன்னு கூட தெரியல. ஏன்னா வீட்டில் ஒன்றுமே நடக்கிறது இல்லை. நம்ம அதை பேசுறதுக்கும் அதை தாண்டி செய்யறதுக்கும் இங்கே ஒன்றுமே இல்லை. இந்த இன்றைய நிகழ்வுல தொடக்கமாக பார்த்தீங்கன்னா ஒரு சில நிகழ்வுகள். இந்த ஊர் கிழவியில் 3 கிழவியில் 2 கிழவி மட்டும் உட்காந்து பேசுது. இருக்கிறதுலே ரொம்ப மோசமான பழமைவாத கிழவிகள் 2 எதுனா தினேஷும் விஷ்ணு. விஷ்ணு தான் அதில் ரொம்ப அதிகம். தினேஷ் எல்லாம் தெரிஞ்ச அதிபுத்திசாலி மாதிரி எல்லாம் சரியா இவர் அப்படியே புரிந்து கொள்கிற மாதிரியும் வகுக்கிற மாதிரியும் இவர் தான் எல்லாத்தையும் தீர்மானிக்கிற மாதிரி, இது இப்படிதான், அது அப்படிதான், இது இவர் சொல்ற மாதிரி தான் அப்படின்லாம் சில விஷயங்கள் அவர் முக உணர்வுலையும் பார்த்தீங்கன்னா அவர் மட்டுமே சரின்ற மாதிரி ஒரு தோரணை நமக்கு அவர் தோற்றத்தை ஏற்படுத்த முயற்சி செய்வார். அதனால அதுவும் ஒரு கிழவி. இந்த ஊர் கிழவி வேற எதுவுமே வாழ்க்கையில கிடையாது, வேற ஒண்ணுமே சிந்திக்க தெரியாது. இவ இப்படி பண்றா, அவ அப்படி பேசுறான்னு பேசிட்டு இருக்கு. இதுங்க ரெண்டும் சேர்ந்து பணத்தை பூர்ணிமா எடுத்துட்டு போயாச்சு. ஏன் விசித்ரா மேம் எடுக்கலன்னு இதுங்க ரெண்டும் பேசிக்குதுங்க. அதான் புரியல, இவங்க எடுப்பாங்கன்னு நினைச்சேன் அப்படின்னு விஷ்ணு சொல்லிக்கிட்டே இருந்தாரு. ஆமா, அவங்க எடுத்திருக்கணும், அவங்க தான் இழந்துட்டாங்க, அவங்க ஏன் எடுக்கலன்னு புரியவே இல்லைன்னு தினேஷ் சொல்றாரு. அவங்க ரொம்ப எளிமையா சொல்லிட்டு போயிட்டாங்க. அப்ப அந்த வீட்டுல அவங்க எடுக்கிற மாதிரி எல்லாரும் முகத்தை பார்த்தாலும் தெரிஞ்சிருக்கணும், இல்ல கணிக்க தெரியணும். இந்த ரெண்டு கிழவிங்களும் மக்கு கிழவிகளாகவும் ஆயிடுச்சுங்க. இதுங்க என்ன சொல்லுதுங்க? அடுத்தது ஒண்ணு போயிட்டு தினேஷ் சொல்றாரு, இவர் இந்த பிக் பாஸ் விளையாட்டினுடைய அதிமேதாவி, அவங்க மட்டும் எடுத்துட்டு போயிருந்தா இந்த கேமே வேற மாதிரி மாறி இருக்கும். நானும் யோசிச்சு யோசிச்சு பாக்குறேன், விசித்ரா பணப்பெட்டி எடுத்துட்டு போனா இந்த கேமு என்னவா மாறும், என்ன நடக்கும்னு சொல்றாரு. உங்களுக்கெல்லாம் ஏதாவது புரியுதா? என்ன பூர்ணிமா மாயா அதே மாதிரி 2 பேரும் இருப்பாங்க. பூர்ணிமாக்கு தான் வந்த நோக்கம் அந்த வீட்டுல நிறைவேறிட்ட மாதிரி நினைக்கிறாரு. இறுதி கட்டத்துல போய் கைகளை தூக்குற 2 பேர்ல ஒருவரை நிற்பேன்னு நம்புறாரு. சரி, அவருக்கு அந்த இடம் கிடைக்குமா? மாயாவுக்கு அங்க போய் நிக்கிற அந்த இடம் கிடைக்குமா? மக்கள் கொடுப்பாங்களா? இப்ப தினேஷ்க்கு என்னன்னா தாங்க நிக்க போறோம், நானு இல்ல அர்ச்சனான்னு நம்பிட்டு இருக்கிறாரு. எப்படி கேம் என்ன மாறும்னு சொல்றாருன்னு எனக்கு புரியல. இந்த கேமே வேற மாதிரி ஆயிருக்கும், இந்த வீடே மாறி போயிருக்குன்றாரு. இதை கொஞ்சம் தெரிஞ்சவங்க அல்லது தினேஷன் ஆதரவாளர்கள், ஒவ்வொரு ஆதரவாளர் அவங்களா ஒரு வியாக்கியானத்தை எடுத்துக்கிட்டு வருவாங்களா, அந்த மாதிரி அவங்க சொல்லட்டும் பார்ப்போம் தினேஷ் என்ன சொன்னாருன்னு, எது என்ன கேம் மாறி இருக்கும் அப்படின்னு அவர் நினைக்கிறதா நீங்க நினைக்கிறீங்க?
அது அப்புறம் நம்ம இந்த கிழவி சொல்லுது, மூத்த கிழவி யார், விஷ்ணு, அதுங்க ரெண்டும் சேர்ந்து சதி பண்ணியிருக்கோங்க, உங்களை எடுக்க விடாம அவங்கள சேர்ந்து குழப்பி நம்ம எடுக்கணும்னு சொல்லிட்டு ஏதோ பண்ணி அவங்க மேல தூக்கி பழிய போடுதுங்க. அது ரெண்டும் போடுதுங்க. பட் விஷ்ணு ரொம்பவே அதிகம். இந்த கிழவிகளோட கற்பனை வந்து வேற மாதிரி ஒரு உயரத்துக்கு போயிருச்சு இன்னைக்கு. அதுங்க பேசுனதை பார்த்தா ரொம்ப பரிதாபமா இருந்துச்சு. இதுங்க ரெண்டும் பேசுற அந்த பின்னணி, அந்த தலைப்பு பின்னணி, ஏன் விசித்ராமா எடுக்கலை, எடுத்திருந்தா மாறி இருக்குன்றதெல்லாம். அப்புறம் அர்ச்சனா மாயாட்ட சொல்லுது, ஒருவேளை எங்கள் வீட்டில இருந்து வரவங்க வராமல் போயிருந்தாலோ, அதை சொல்லாமல் போயிருந்தாலோ, என் தங்கச்சி என்கிட்ட சொல்லாமலோ இருந்திருந்தா நான் நிச்சயமாக பெட்டியை எடுத்துகிட்டு போயிருப்பேன். அவன் மட்டும் சொல்லிட்டான், என் தங்கச்சி பெட்டியை மட்டும் தொடாதே, எடுத்துடாத, அந்த பெட்டியோட வீட்டுக்கு வந்துடாதேன்னு. அதுக்கு காரணம் என்னன்னு புரியும். ஏன்னா எல்லாத்தையும் வெளிப்படையாக இவங்க சொல்ல முடியாது, அவங்க சொல்லியிருப்பாங்க. சூசகமாக சொல்லியிருக்கலாம், ஒரு வரியில சொல்லியிருக்கலாம், வெளிப்படையாக சொல்லியிருக்கலாம், அவளுக்கு புரியுற மாதிரி சொல்லியிருக்கலாம். ஆனால் அர்ச்சனா அதை நம்மகிட்ட சொல்ல முடியாதுல்ல, எதுக்காக பெட்டி எடுக்காதுன்னு சொன்னாங்க. நமக்கு அது புரிந்து கொள்ள முடிகிறது. நீங்கள் ஏன் எடுக்கலை அப்படின்னு கமல் சார் ஒரு கேள்வி வைக்கும்போது எல்லாரும் அவங்கவுங்க பக்கத்து நியாயத்தை எடுத்து வைக்கிறாங்க. பெரும்பாலானவர் சொன்னதில் உண்மை இருந்ததாக நான் உணர்ந்தேன். தினேஷ் சொல்கிறாரு, இதில் அதிக உண்மை இல்லை, எனக்கு வந்து பணம் முக்கியம் இல்லை, நான் வந்தது என்னுடைய திறமைகளை காட்ட, வென்றால் பட்டம் அந்த மாதிரி வரணுன்றக்கான தான் வெல்லக்கூடிய இடத்தில் இருக்கிறேன் என்று உறுதியாக நம்புகிற தினேஷ் அதை வெளியே சொல்லலை, அதில் ஒரு கூச்சம். அதை யார் தைரியமாக சொல்றதுன்னா, இந்த வீட்டில் சொல்லக்கூடிய ஒரு ஆள்னா மாயா, பூர்ணிமா ரெண்டு பேராலும் சொல்ல முடியும். ஆமாம், எனக்கு அங்கே நிற்கிற வாய்ப்பு இருக்குது, வரும்னு நான் நம்புறேன்றத வேற யாரும் சொல்ல மாட்டாங்க. இப்போ அர்ச்சனாக்கு தெரியறனால சொல்லவே முடியாது. இப்போ எப்போ அது உண்மைன்னு நமக்கு தெரியுதோ அதை தெரியாத மாதிரி வெகுளியாக நம்ம நடிக்க முயற்சி பண்ணுவோம். வாழ்க்கையில் எல்லாரும் அன்றாடம் பண்ணுறது தானே. அதனால அர்ச்சனா சொல்லுகிற வாய்ப்பு இல்லை, அவருக்கு தெரிந்து விட்டது. விசித்ராவுக்கு தெரியும் அது ரொம்ப கடினம் அந்த இடம், தன்னுடைய வயது, பின்னணி, டாஸ்க்கை ரொம்ப அதிகமாக விளையாட முடியாமல் போனது. ஓரளவுக்கு இயல்பாக இருந்தது இருந்தவர்களில் அவர் ஒருவர். அதனால இருக்கலாம், இல்லாமல் போகலான்னு வேணா அவங்க சொல்லலாம். யாரும் இப்படி சொல்ல முடியாத நிலையில நான் இங்கே ஏன் எடுக்கலைன்னதுக்கு ஏகப்பட்ட பொய்கள் தான் வந்தது. தினேஷ் சொன்னதும் அரை உண்மை அல்லது அரை பொய். மணி வந்து சொன்னது எனக்கு உண்மையாக நியாயமாகப்பட்டது. ஒரு விஷயம் நான் ரொம்ப ஆரோக்கியமாக பார்க்குறேன். பல பெற்றோர் என்ன பண்ணுறாங்க, இப்போ அர்ச்சனாக்கு சொன்னதை விட்டுருங்க, ஏன்னா அவங்க வந்து வெளியில நிலவரத்தை பார்த்துட்டு தன்னோட பெண்ணுக்கு தான் வாக்களிக்கிறாங்க, வெளில போகிறாங்கன்னு தெரிஞ்சனால சொல்கிற அறிவுரையை பற்றி நான் கொஞ்சம் கூட சீரியஸாக எடுத்துக்கல, அதை மதிக்கலை நான். மணியோட அம்மா சொல்கிறாங்களா, அவனுக்கு ரொம்ப கெட்ட பேர் இருந்தது, அவன் விளையாடவே இல்லை, ரவீனா அவனை ஓவர் ஷேடோ பண்ணிட்டா, அவள் தான் அவனை பாதுகாக்கிறா, அவனை காப்பாற்றி விளையாண்டுட்டு இருக்கா, ரெண்டு பேருமா சேர்ந்து விளையாடுறாங்கன்னும் பொழுது மக்களுடைய பார்வையில் ரொம்ப இறங்கி போனவர் மணி. இருந்தா கூட அந்த அம்மா என்ன சொல்லியிருக்காங்க, ஒரு நல்ல தாயை அறிவுரையா, பணம் வேண்டாம், பணத்தை எடுத்துட்டு வந்துடாத, நீ இறுதி வரைக்கும் உன்னால் எவ்வளவு தொலைவு போக முடியுமோ போய் விளையாடுன்னு. இந்த மாதிரி நல்ல பெற்றோர் நல்ல ஒரு மதிப்புள்ள அறிவுரைகளை சொல்லும் பொழுது அது ஒரு நல்ல தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. ஆனா இது சொல்லக்கூடிய குடும்பங்கள் என்ன மாதிரியான பின்னணியை சேர்ந்தவர்கள், என்ன மாதிரியான ஒரு சமூகத்திலிருந்து வருகிறவர்கள்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் பழமைவாதிகளா, அதிகம் படிக்காதவர்களா, ஒரு நடுத்தர வர்க்கத்தையோ அதற்கு கீழே இருக்க மட்டத்தையோ சேர்ந்தவர்களா இருப்பாங்க. ரொம்ப மெத்த படித்தவர்கள், மேல்மட்ட சமூகத்துல இருந்து பின்னணியில இருந்து வர்றவங்க பார்த்தீங்கன்னா, வந்த வரைக்கும் எடுத்துட்டு வா, உனக்கு அது வாய்ப்பு இல்லை, நீ பாரு, உனக்கு தோன்ற செய்யின்னு அவங்க வேற மாதிரி அறிவுரை சொல்லுவாங்க. ஆனா நம்ம தமிழ் சமூகம், நம்ம கலாச்சாரத்துக்குன்னு ஒண்ணு இருக்குல்ல, ஒரு குறைந்தபட்ச நேர்மை ஒண்ணு இருக்கும்ல நல்ல குடும்பங்கள்ல. நான் சொல்றது நல்ல சிந்தனை உள்ள, நேர்மறை சிந்தனை உள்ள தனிப்பட்ட மக்கள். அதுல பெரும்பாலானவர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த மணி அவங்க தெலுங்கு குடும்பம்ன்றனால உடனே தமிழ் கலாச்சாரம் மட்டும்தான் அறநெறி சார்ந்தவங்க, நேர்மை உள்ளவங்க நான் சொல்லலை. நான் இப்ப சொல்றது ஒரு சமூக பின்னணிங்கிறது ஒரு நடுத்தர வர்க்கம் மட்டத்தை சேர்ந்தவர்கள், அந்த மாதிரியான சிந்தனை ஓட்டத்தில் உள்ளவர்கள் இந்த மாதிரி தான் பிள்ளைகளுக்கு அறிவுரை சொல்லுவாங்க. இதை நிறைய இடங்கள்ல நம்ம எல்லாம் பாக்குறதோ, நான் தான் இதை கண்டுபிடிச்ச மாதிரி உங்களுக்கு சொல்லலை, உங்களுக்கு தெரியும் நான் என்ன சொல்ல வரேன்னு. அது வந்து ஒரு நல்ல படிப்பினையை கொடுக்கும். இந்த மாதிரி பிள்ளைகளை பணத்தை குறியா வைத்தோ அல்லது இந்த மெட்டீரியலிஸ்டிக் வேல்யூஸ்க்கு முக்கியத்துவம் கொடுத்து சமயம் கிடைக்கும் போது உன் வேலை வரும்பொழுது சுருட்டிக்கோன்ற எண்ணத்தை உருவாக்காம, அது முக்கியம் இல்ல, அது சார்ந்திருக்காத, கொள்கைக்காக விளையாடு, ஒரு பிடிப்புடன் விளையாடுன்ற மாதிரி ஒரு இதை மறைமுகமா சொல்லி கொடுக்குறாங்களா, அதனுடைய நல்ல நம்பகத்தன்மையை தான் நான் இந்த இடத்துல பேசுறேன். அது மணிக்கு கிடைத்தது. அந்த அம்மாவுக்கு நம்ம நன்றி சொல்லியே ஆக வேண்டும். அப்புறம் விஷ்ணு வந்து I want compete and கம்ப்ளீட்ன்ற கோணத்தை சொல்றாரு. இதை இவ்வளவு தூரம் வந்துட்டேன், போய் முடிக்கணும். விஷ்ணுவுக்கு பலருக்கு இருக்கிறது போலவே நான் வெல்வேன் அப்படின்ற நம்பிக்கை அவருக்கு இருக்கு. அது வெளியே சொல்றதுக்கு ஒரு கூச்சம். அது ஏன் அது கூச்சம் வருதுன்றது எனக்கு தெரியல. என் மனசுல நான் அதை வெல்லணும்னு நினைக்கிறேன்றது எல்லாருக்கும் இருக்கும். ஒண்ணுமே செய்யாத அந்த கரப்பாம்பூச்சின்னு பேர் வாங்கின ஒரு நல்ல பையனான விக்ரமே என்ன சொன்னாரு, பிக் பாஸ் 7வது காலகட்டத்தின் பட்டத்தை வெல்கிறவர் ஏதோ சொல்ல வின்னர் விக்ரம் சரவணன், அவரே சரவணன் விக்ரம் சொல்லிட்டு இருந்தாரு. அவருக்கு கூட அந்த நம்பிக்கை இருக்கும் பொழுது இறுதிப் போட்டிக்கு தேர்வான முதல் போட்டியாளரான விஷ்ணு நினைக்கிறதுல என்ன தவறு? யார் வேணா நினைக்கலாம், நினைப்பாங்க, நினைக்கணும். இல்லைன்னா இந்த வீட்டுக்கு எதுக்கு வரணும், எதுக்கு விளையாடணும்? அதை வெளியே சொல்றதுக்கு துணிவு வரலன்றது மட்டும்தான் இவருடைய குறைபாடாக நான் நினைக்கிறேன். நான் அந்த இடத்துல இருந்து எனக்கு ஒருவேளை இந்த விளையாட்டை விளையாடுறதுல ஆர்வம் இருந்தா, நாங்க தங்குறதா இருந்தா நான் வெளிப்படையா சொல்லுவேன். எனக்கு பட்டத்து மேல விருப்பம் இருந்தா நான் சொல்லுவேன். எனக்கு அது குறி இல்லை, நான் என்ன சோதித்து பார்க்கிற கொள்ள வந்தேன் அப்படின்னு நான் நினைச்சேன்னா அதை சொல்லுவேன். விஷ்ணு சொன்னதில் உண்மை இல்லை என்பது தெளிவாக தெரிந்தது. அர்ச்சனா இங்கேயும் அதை தான் சொல்றாங்க. தங்கச்சி சொன்னதுனால அதை மட்டும் நான் அதை எடுக்காம இருக்கிறேன், நான் அதை எடுக்கிறதா எனக்கு எண்ணமே இல்லை, அவங்களுடைய அறிவுரையை நான் பலமா ஏத்துக்கிறேன். அர்ச்சனா எந்திரிச்ச உடனே கைத்தட்டு பார்க்கணுமே. அதை பார்க்கும் பொழுது அவருக்கு மகிழ்ச்சி, அவருக்கு உள்ளத்துல ஏற்கனவே தெரிந்த தகவலின் உறுதிப்பாடு கிடைக்கிறது, அதெல்லாம் சரி. ஆனா நான் ஒரு இந்த சமூகத்தை சேர்ந்தவனாக என்னுடைய வயது சிந்தனை ஓட்டத்தின் காரணமாக எனக்கு அது ஒரு மன வருத்தத்தை தான் கொடுத்தது. இவ்வளவு பெரிய கரவொலியை எழுப்புற அளவுக்கு அவங்க என்ன தேச தியாகியா? ஏதாவது தியாகம் பண்ணாங்களா? நேர்மையின் சிகரமாக வாழ்ந்தாங்களா? இந்த வீட்டுல நல்ல ஆளா?
அதாவது கெட்ட பொண்ணு உடனே நல்லவனா அப்ப கெட்ட பொண்ணா அப்படின்ற கேள்வியெல்லாம் எழுதணும் உங்க மனசுல. அப்படி விதண்டாவாதம் பண்றதுக்கு இல்லை அவங்களுடைய ஆதரவாளர்களுக்கு. ஒருத்தன் நல்லவனா நல்லவனா இல்லைன்னா கெட்டவனா இருக்கணும்னு அவசியம் இல்லை. இன்எஃபெக்டிவா போலித்தனமாக தன்னை காட்டிக்கொண்டு வாழ்கிறவராக இருக்கிறவர்களெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. இப்போ நான் வந்து நீங்க உங்களுடைய அர்ச்சனா விரோதத்தை உங்கள் மனதில் நீங்க காட்டிக்கொண்டே இருக்கிறீர்கள்னு பல பேர் சொல்றீங்க. அது அர்ச்சனா விரோதம் இல்லை. இந்த வீட்டில் இருக்க எல்லாரும் யாரும் நமக்கு விரோதிகள் கிடையாது. இவர்கள் பகைக்கிறதுக்கு என்ன காரணம் இருக்கு? இந்த விளையாட்டை விளையாட்டா பார்க்கிறவர்களுக்கு என்னை மாதிரியான கருத்துக்கள் தான் தென்படும். நான் இந்த விளையாட்டை உளவியல் ரீதியான விளையாட்டு. இப்ப பாருங்க, ஒரு நம்ம விளையாட்டு போட்டிகள்லாம் இருக்குது இல்ல, இந்த ஸ்போர்ட்ஸ் எல்லாம், கேம்ஸ் அண்ட் ஸ்போர்ட்ஸ், அதுலலாம் ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இருக்கு. எண்ணிக்கை எண்கள் அடிப்படையில இவர் வென்றவர் தோற்றவர்னு உடனே எளிதா சொல்லிவிடலாம். இந்த விளையாட்டுல எது உங்களுக்கு வரைமுறை? எந்த அடிப்படையில தீர்மானிப்பீங்க? உளவியல் தானே, எண்ண ஓட்டம், செயல்பாடு. அப்ப அந்த எண்ண ஓட்டம் யார் நல்லவன் கெட்டவன்றதா நமக்கு தேவை. எவன் இந்த பொது நலத்துக்கு உகந்தவன் அப்படிதான் நம்ம பார்க்கிறோம். அதுதான் என்னுடைய பார்வை. இப்படிதான் இந்த விளையாட்டு உருவாக்கப்பட்டிருக்கிறது, அமைக்கப்பட்டிருக்கிறது, விளையாடப்படுகிறது. இந்த பொது நலத்துக்கு ஊறு விளைவிக்காதவன் ஒருவன், ஊறு விளைவிக்கிறவன் இன்னொருவன். ஊறு விளைவிக்க மாட்டான், நல்லதும் செய்ய மாட்டான், கெட்டதும் செய்ய மாட்டான், அவன் பாட்டுக்கு போயிட்டு இருப்பான். இப்படி மூன்று வகைகள் இருப்பாங்க. அவங்க தான் இந்த வீட்டில் இருக்க போட்டியாளர்கள். நான் எப்படிப்பட்ட ஆளை தேர்ந்தெடுத்து போட்டியாளராக வெற்றியாளனை அறிவிக்கணும், அவனை கொண்டு வரணும்னா அவனை பார்த்து எனக்கு ஒரு உற்சாகம் ஏற்படணும். எடுத்துக்காட்டாக விசித்ரா வெல்கிறார்கள் என்றால் வயது இனிமே ஒரு தடை இல்லை. நம்ம கூட இளைஞர்களோட நின்று தோளோடு தோள் நின்று நம்முடைய செயல்பாட்டு மூலமாகவும் சீரிய சொற்களாலும் நல்ல சிந்தனையாலும் முதிர்ச்சியான நடத்தையினாலும் வெல்ல முடியும்னு ஒரு 35 வயதை தாண்டினவர்களுக்கெல்லாம் ஒரு நம்பிக்கை ஏற்படும் இல்லை. அந்த மாதிரி நல்ல தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியவர்களுக்கு வாய்ப்பை கொடுக்கணும்னு. சரி, நீங்க அர்ச்சனா அவங்க பாயிண்ட்டுக்கே வருவோம். நிறைய பேர் கேட்கறாங்க கோபத்துல, அர்ச்சனா கெட்டவங்க, உங்களுக்கு யார் பட்டத்தை வெல்லணும்னு. அதை தீர்மானிக்கிறது நான் யாரு? நான் வந்து பாராமீட்டர்ஸ், எந்தெந்த புள்ளிகளின் அடிப்படையில் ஒருவர் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்று நான் நினைக்கிற கோணத்தை சொல்கிறேன். உங்களுக்கு தெரிகிறவங்கள போடுங்க. என்னோட இது இன்னொரு என்ன இப்ப எனக்கு மன வருத்தத்தை ஏற்படுத்துகிறதுன்னா, அர்ச்சனா வெல்வது எனக்கு மன வருத்தம் இல்லை. அர்ச்சனாக்கு கிடைக்க போகிற வாக்குகள் வித்தியாசம். இது வரைக்கும் பொது வலைதளத்துல இருக்கிற கருத்துக்களின் அடிப்படையில் நான் சொல்கிறேன். அவர் PR வச்சு பண்றாரு, பாட்ஸ் வச்சு பண்றாரு, என்ன காரணமா இருக்கட்டும். ஒரு 75-80% விசித்ராக்கும் அடுத்து இரண்டாவது இடத்துல இருக்க யாருக்கோ 15-20%னா இது எவ்வளவு பெரிய ஒரு தவறான போக்கை காட்டுகிறது. இந்த மாதிரி ஆதரவு அளிக்கிற நீங்கள் எல்லாருமே தவறு செய்கிறவர்கள்னு நான் ஆணித்தரமாக துணிவாக உறுதியுடன் சொல்கிறேன். என்னுடைய வயதுக்கு நான் இந்த பொது வாழ்க்கையில் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் கடந்து வந்த கடுமையான என்னோட தனிப்பட்ட வாழ்க்கை போராட்டத்திலும் அனாதையாக வளர்ந்து வீதியில நின்று இன்னைக்கு ஒரு மாடி வீட்டில் சொந்தமாக நான் உயர்ந்து நின்று இந்த ஸ்தானத்திலே சமூக அந்தஸ்திலே அங்கீகரிக்கப்பட்டு நிற்கிற இடத்து வரைக்கும் வந்த அனுபவ பாதையில நான் சொல்றேன், இப்படி ஒருத்தரை உயர்த்தி வைக்கிற அளவுக்கு அந்த போட்டியாளர் தகுதியானவர் அல்ல. அந்த அளவுக்கு நீங்க என்ன தகுதி கண்டீங்க? யாரை வேணா வெல்ல வச்சுக்கோங்க. இந்த காலகட்டத்துல யாருக்கும் வெல்வதற்கு பெரிய தகுதிகள் இல்லை. தினேஷுக்கு தகுதிகள் உண்டா? நற்பண்புகளை பத்தி நம்ம பேச வேண்டிய அவசியமே இல்லை. யாருக்கு அதிகப்படியான குறைபாடுகள், குளறுபடிகள் உள்ளன, அவர்கள் சமூகத்துக்கு என்ன மாதிரியான நீதியை தங்கள் வெற்றியின் மூலமாக சொல்வார்கள்ன்ற கருத்தின் அடிப்படையில் தினேஷ் ஏற்றவரா? இல்லை. விஷ்ணு ஏற்றவரா? இல்லவே இல்லை. அர்ச்சனா ஏற்றவரா? இல்லை. விசித்ரா ஏற்றவரா? அவரை ரொம்ப இல்லைன்னு சொல்வதற்கான குறைபாடுகள் இல்லை. பூர்ணிமா ஏற்றவரா? அவருக்கும் அதிகமான குறைபாடுகளை சொல்வதற்கு அளவுக்கு அவர் ஒன்றும் கெட்டவர் இல்லை. மாயா அந்த மாதிரி குறைபாடு உள்ளவரா? குறைகள் இருந்தவர் தான். அதையும் தாண்டி அவர் மூலமாக நல்ல கருத்துக்களையும் அவர் இயங்குகிறவர். மற்றவர்களெல்லாம் பொம்மைகள், வெறுமைகள். சுயநலமாக அர்ச்சனா பட்டத்தை வெல்கிறதுக்காக தன்னுடைய சுயத்தை வெளியிலே இருப்பதை மாற்றிக்கொண்டு நல்லவர் போல நடந்து கொண்டிருப்பதுதான் ஆபத்தானது. எதனால் அந்த பழமொழி அப்படி சொல்லப்பட்டிருக்கிறது இங்கிலீஷ்ல? A known devil is better than an unknown angel. மறைத்து கொண்டிருக்கிற ஒரு தேவ தூதரை விட வெளிப்படையாக தெரிகிற ஒரு பகைவன் மேலானவன். ஏன்னா அவன் எதுல தவறானவன் எனக்கு தெரியும், எதுல அவன்கிட்ட பிரச்சனைகள் இருக்கு, எங்க அவன் கெடுதல் செய்வான்னு எனக்கு தெரியும் பொழுது நான் விலகி கொள்ளவோ அவனை எதிர்கொள்ளவோ எனக்கு தெரியும். ஆனா மறைந்திருந்து ஒளிந்து வாழ்கிறவர்கள் எதில் தவறானவர்கள் என்பது வெளியே தெரியாது. அதனால் வெளிப்படையாக தன்னை திறந்த புத்தகமாக காண்பித்துக் கொள்பவர்கள் மேலானவர்கள் என்பதுதான் என்னுடைய பார்வை. இவர் சிறந்தவர் அவர் சிறந்தவர் என்பதை விட யார் வெளிப்படையாக தன்னுடைய குணாதிசயங்களை காட்டிக்கொள்கிறார், இவர் நாளைக்கு என்ன சமூகத்துல பண்ணுவார். இது வரைக்கும் சமூகத்தின் பார்வையில் இப்ப நான் சார்ந்திருக்கிற அந்த நாடக கலைஞர்களுக்கும் கலைக்கும் அந்த துறைக்கும் நான் ஏதாவது பண்ணணுன்ற எண்ணத்தோட வாழ்றாருல. மாயாவை திரை உலகத்துக்கு இந்த ஊடகத்துக்கு கொண்டு வந்தது நான் தான் முதல் ஆளா. அன்னைக்கு சாதாரணமா எனக்கு என்னுடைய படத்துக்கு ஒரு திறமை தேவைப்பட்டது, ஒரு அடிப்படை திறமை அன்னைக்கு இருந்தப்போ அவர்கிட்ட இருந்தது, கொண்டு வந்தேன். நான் அவருக்கு ஒன்றும் சேவை செய்யலை. ஆனா இந்த துறைக்கு வந்த பிறகு அவர் தனக்குள்ள இந்த திறமைகளை கொஞ்சம் கொஞ்சமா அவர் பரிமளிக்க முயற்சிகள் எடுத்து தான் நுழைந்த புதிதாக கண்டுகொண்ட இன்னொரு துறை நாடகத்துறை போய் அதுல பல சிரமங்கள் இருக்கிறது, எதிர்நீச்சல் போட வேண்டியிருக்கு, பிரச்சனை இருக்கு, அதுக்கு நான் ஏதாவது செய்யணும்னு நினைக்கிற ஒரு பொதுநல சிந்தனை அவருக்கு வந்துருச்சு இல்ல. அது சரி. குழந்தைகள் புற்றுநோய் இருக்கிற குழந்தைகள் மருத்துவமனைக்கு போய் அந்த பிள்ளைகளை குதூகலமா சிரித்து பேசி கோமாளித்தனம் பண்ணி கொண்டாடி வச்சு அவர்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்துறதுக்கு பண்றாருல. ஏன்னா நான் அந்த துறையில மருத்துவமனைக்கு பல காலமா போயிட்டு வந்துட்டு இருக்கிறேன். இப்ப சில ஆண்டுகளா பண்ணலன்னா கூட அங்க என்னென்னலாம் பண்ணணும்னு நான் சிறு வயதுலேருந்தே என்னோட ஆலய வாலிபர் குழுவோட போய் அதெல்லாம் பண்ணியிருக்கிறேன்.
சிறுவர் சீர்திருத்த பள்ளி, விழியிழந்தோர் பள்ளி, இந்த மாதிரி இந்த புற்றுநோய் மருத்துவமனை சென்னைக்கு வந்த பிறகு அந்த பணியையும் பண்ணி கொண்டிருக்கிற மாயா எந்த விதத்தில் தவறானவராக இருப்பார்? இந்த வீட்டுக்குள்ள விளையாண்டதெல்லாம் நேரடியாக எதிர்த்தாக்குதல் செய்தது. நான் சொல்றேனே, அவர் ரொம்ப மோசமாக நடந்து கொண்டது. அந்த பெண் பாதுகாப்பு என்ற ஒரு பெயரில் பிரதீப் மேல ஒரு குற்றச்சாட்டை வைத்து மற்றவர்களோடு சேர்ந்து அது முரட்டுத்தனமாக விளையாடி அடுத்த நாளே விசித்ரா, தினேஷ், அர்ச்சனா மேல கூட்டமாக வந்து தாக்கி அவர்களுக்கு நான் பட்ட பெயர் கூட கொடுத்திருந்தேன். அந்த மாதிரி செய்து அப்புறம் தலைவரான பிறகு தலகால் புரியாம ஆடி அசிங்கமாக நடந்து கொண்டு பல தவறான செய்கைகளை செய்தார்னெல்லாம் விமர்சித்தேன். ஆனாலும் இந்த சமூகத்துக்கு பயன் உள்ளவர் யாருன்னா இங்க இருக்கிறதுல எல்லாத்துலயும் முதல்ல மாயா மட்டுமே, வேற யாருக்கும் பொதுநல சிந்தனையே கிடையாது. அதனால இவர்கள் யாராவது வெல்ல வேண்டும் என்று நான் நினைத்தால் நான் மாயாவைத்தான் நான் வெல்ல வேண்டும் என்று நான் அவருக்கு வாக்களிப்பேன். இது என்னுடைய பார்வை. நீங்க யார் வெல்ல வேண்டும் என்று கேட்டால் நான் மாயா வெல்லலாம். அடுத்தது யார் வெல்லலாம்? பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாத பலருக்கு உத்வேகத்தை ஏற்படுத்தக்கூடிய விசித்ரா வெல்லலாம். பூர்ணிமா வெல்லலாமா? வெல்லலாம். அதற்கும் பல காரணங்களை சொல்ல முடியும். அர்ச்சனா வெல்லலாமானா அவருக்கு நற்குணங்கள்ல நான் பெருசா எதுவும் பார்க்கல, திறமையானவர். எந்த இடத்துல இப்ப சொன்னார்ல மாயா வந்து என்ன இந்த வீட்டுல வந்து அர்ச்சனாவை பாராட்டி பேசுற இதுல இப்படி பேசுறேன்னு பார்த்தா அழகா வந்து எங்க சேர்த்துது பாருங்க. இந்த நிகழ்ச்சியை நல்லா பார்த்துட்டு வந்துட்டு எதை பேசணும் எதை பேசக்கூடாது, எங்க வாழ்க்கையில இல்ல, இந்த வீட்டுக்குள்ள தன்னை மறைத்து நாடகமாடி ஒரு முகமூடி அணிந்து கொண்டு மற்றவர்களை மக்களை ஏமாற்றுகிறதுக்கு என்ன திட்டங்கள் வகுக்க வேண்டுமோ அதை வகுத்து கொண்டு வந்து திறமையாக விளையாடினார்னு தான் மாயா சொன்னது. சரியான ஒரு புரிந்து கொள்ளுதல் இந்த விளையாட்டின் அடிப்படையில். அந்த அடிப்படையில் அவர் தன்னை மறைத்து விளையாடுகிறவர் பட்டத்துக்கு தகுதியானவர் அல்ல. 30 நாட்கள் இந்த விளையாட்டில் யார் யாரை பற்றி மக்களுக்கு என்ன உணர்வு, கருத்து, புரிதல் இருக்கிறது என்பதை தெரிந்து கொண்டு அதற்கேற்றால் போல் அவர்களை தாக்கியும் அவர்களை அரவணைத்தும் அனுசரணையாக இந்த விளையாட்டுக்காக மாய விளையாட்டு, சித்து விளையாட்டு விளையாடுகிறவர்களில் ஒருவர் தினேஷ் போலன்றனால அவர் பட்டத்துக்கு தகுதி இல்லை. முதல்ல விஜய்க்கு பட்டமே கொடுக்கக்கூடாது. ஏன்னா ரொம்ப தாமதமா வந்து அவர் இந்த விளையாட்டுல சேர்ந்தாரு. அவர் வந்து சும்மா அனுப்பி விட்டாங்க. ஏன் வந்து அவர் அனுப்புனாங்க? அவர் சொன்னாரு, எனக்கு மக்கள் இன்னொரு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க, மக்கள் உங்களுக்கு கொடுத்த வாய்ப்பு வெளியே போகணும்னு. Your evicted, eliminated Vijay. அதான் மக்கள் கொடுத்த தீர்ப்பு. உள்ள உங்களை கொண்டு வந்தது இந்த நிகழ்ச்சியினோட படைப்பு குழு. ஏன் உங்களை கொண்டு வந்தாங்கன்னா, முதல் வாரத்திலே போனவர் பலவீனமான போட்டியாளர், பேருக்கு ஒருத்தரை ரொம்ப நாள் கழிச்சு கொண்டு வந்தா அவர் வெல்ல மாட்டாரு, சும்மா உள்ள வந்து ஒரு கலக்கு கலக்குவாருன்னு அவருக்கு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்து அனுப்புனதுனால தான் அவர் இந்த மாதிரி விளையாண்டாரு, இந்த முறையில விளையாண்டுட்டு இருக்காரு. அதனால அவரு இந்த பட்டத்துக்கு இறுதிக்கு கொண்டு போவதற்கு இந்த விளையாட்டின் அடிப்படையில் தார்மீக உரிமையும் அவர் எல்லாருக்கும் சொல்லுவார்ல ரைட்ஸ்ன்னு, அவருக்கு தார்மீக உரிமை கிடையாது. அவருக்கு அந்த இட ஸ்தானத்தையும் மக்களும் கொடுக்கக்கூடாது. அடுத்ததாக யாருக்கு கொடுக்கக்கூடாது இந்த இறுதிப் போட்டிக்கு செல்வதற்கான வாய்ப்புன்னா அர்ச்சனாவுக்கும் தினேஷுக்கும். இந்த விளையாட்டை 4 வாரங்கள் வெளியே இருந்து பார்த்து எல்லா போக்கையும் புரிந்து கொண்டு உள்ள வந்தவர்களுக்கு போய் பட்டத்தை கொடுப்பது நியாயமே இல்லை. அவர்கள் முகமூடி அணிந்து விளையாடுகிறவர்கள். அதனாலதான் தொடர்ந்து தாக்க வேண்டியவர்களை தாக்கி இவர்கள் நட்பு செய்ய வேண்டியவர்களிடம் நட்பு செய்து ஏமாற்றி விளையாடுகிறவர்கள். நேர்மையாக தான் இப்படிதான் பேசுவேன், சிந்திப்பேன், விளையாடுவேன் காட்டிய பூர்ணிமா மாயா எவ்வளவோ மேல். அவர்கள்தான் தேவதூதர்கள் என்று சொல்லவில்லை, அப்படி சொல்ல வேண்டிய அவசியமும் இல்லை. ஏன்னா இந்த காலகட்டத்துல யாருக்குமே இந்த தகுதி இல்லை என்பது எல்லாருக்கும் தெரிந்த உண்மை. அப்போ இருக்கிறதுல அதிகமாக நமக்கு பயன்பட போகிறவர் யாருன்னா நான் மாயாவுக்கு மட்டும்தான் சொல்லுவேன். அடுத்தது விசித்ரா மூலமாக வருகிற ஒரு நீதி, ஒரு நன்மை அந்த வயதை ஒத்தவர்களுக்கு, அல்லது 35 என்னைக்கு நேற்று வந்து ஒரு இளைஞர்ல அது மாதிரி 30 வயது 30 வயதை தாண்டினவர் தன்னுடைய ஐடியில் மெக்கானிக்கல் இன்ஜினியர் வேலையை இழந்து திரைப்படத்துறையில இயக்குனர் ஆகணும்னு அதனுடைய ஆசை இருக்கு, கனவு இருக்கு, கொஞ்சம் எழுத்தாற்றல் இருக்கிறது. ஆனா அது எப்படி கொண்டு போறது, என்ன பண்றதுன்னு ஒன்றும் தெரியல. என்ன பயப்படுறாரு, வயசாயிருச்சு, இனிமே சாதிக்க முடியுமான்னு. இப்படி எவ்வளவு பேர் இருப்பீங்க. இவங்களுக்கு எங்க இருந்து நம்பிக்கை ஏற்படும்? விசித்ரா வென்றால் இந்த நம்பிக்கை ஏற்படும். அர்ச்சனா வெல்வதால் யாருக்கு என்ன நன்மை ஏற்படும்னு நீங்களாம் சொல்லுங்க. யாரு கிளம்பி சென்னைக்கு வருவீங்க? இல்ல வாழ்க்கையில அதாவது நான் எல்லாரையும் திரைப்படத்துறைக்குள்ள, தொலைக்காட்சி துறைக்குள்ள, டிஜிட்டல் மீடியாக்குள்ள வரணும்னு எல்லாம் சொல்லல. எங்கெங்க என்னென்ன சாதிக்கணும்னு நினைக்கிறீங்களோ இவரால் என்ன கிடைக்கும்னு ஒவ்வொருத்தரையா வச்சு பாருங்க. எடுத்துக்காட்டுக்கு தான் அர்ச்சனா பேரை சொன்ன, தவறா புரிந்து கொள்ள வேண்டாம். விஷ்ணுவோ தினேஷோ ஒரு கிராஃப் போட்டுக்கோங்க, ஒவ்வொருத்தருக்கு கீழே plus and pros and cons எழுதிட்டு வாங்க. இவர் வென்றால் எனக்கு இந்த பாடம் கிடைக்கும், நீதி கிடைக்கும், மக்களுக்கு கிடைக்கும். இந்த இளைஞர்கள் இவரை வச்சு நம்பிக்கையோடு விளையாட தொடங்குவாங்க, வாழ்க்கையில வாழ தொடங்குவாங்க, அவர்கள் வாழ்க்கையில வெல்வாங்க. அவன் வாழ்க்கையில வேணா நமக்கு என்ன லாபம்? ஒரு குடும்பம் நல்லா இருந்தா இந்த நாடு நல்லா இருக்கும்ல, சமூகம் மலர்ச்சியா இருக்கும், குற்றங்கள் குறையும். ஒன்னும் எதிர்காலத்தின் மேல நம்பிக்கை இல்லாம, இது வழி தெரியாம திக்கு தெரியாத காட்டுல இருக்கந்தானே தவறான பாதைக்கு போறான். அப்படி ஒரு இளைஞனை முந்தா நேத்து கூட நான் சந்திக்கிறேன். அவங்க அம்மா வந்து புலம்புறாங்க, நெஞ்சில அடிச்சுக்கிறாங்க. அவனுக்கு புத்தி சொல்லக்கூடாதான், புத்தி சொல்லியெல்லாம் ஒரு பிள்ளையை திருத்த முடியாது. அவனுக்கு ஏற்ற வழிவகைகளை நம்பிக்கையும் நம்ம ஊட்டணும். அதற்கு சுற்றி இருக்கவங்க எல்லாம் உழைக்கணும். அப்படி நம்பிக்கையா சொல்லாம வார்த்தைகளால ஒரு பட்டத்தை வெல்வதன் மூலமா பல இளைஞர்களுக்கு ஒருவன் புகட்ட முடியும் என்றால் அவனுக்கு பட்டம் கொடுக்கப்பட வேண்டும். நீங்க சிந்தித்து பாருங்க, யாரு வென்றால் கொஞ்சமாவது ஒரு சாரா இருக்கு. எல்லாருக்கும் அவன் பெரிய ரோல் மாடலா இருந்துட முடியாது, மகாத்மா மாதிரி இருந்துட முடியாது, புத்தர் மாதிரி விவேகானந்தர் மாதிரி இருந்துட முடியாது. இவங்க எல்லாருமே எதுக்குற ஆட்களும் உண்டுன்றதை நீங்க விளங்கிக்கணும்.
பலருக்கு அல்லது குறைந்தபட்சம் சிலருக்கேனும் ஒரு நம்பிக்கை ஏற்படுத்தக்கூடிய ஒரு ரோல் மாடலாக இவர்கள் இளைஞர்களோ மற்றவர்களோ நானோ பார்க்க முடியுமான்னு சிந்திச்சு வாக்களிங்க. அந்த அடிப்படையில தான் நான் ஆட்களை எப்பவுமே தேர்ந்தெடுத்து பெயரை சொல்றேன் ஒழிய யாரையுமே நான் முன்ன பின்ன பார்த்துறாத விசித்ராவை மட்டும் நான் இளைஞனா இருந்தப்போ அவங்களுடைய நான் நடித்த, மன்னிக்கணும், நான் பார்த்த படங்கள்ல அவங்க நடிக்கிறதாவோ நடன கலைஞராகவோ வந்திருக்காங்க, அவ்வளவுதான் தெரியும். வேற யாருமே எனக்கு தெரியாது. எந்த அடிப்படையில நான் அவங்கள பகைக்கவோ சிநேகிக்கவோ முடியும்? தெரியுன்றதுக்காக கருத்து சொல்றதுக்காக நான் இவ்வளவு நேரத்தை செலவழிக்கிறேன்? இல்லவே இல்லை. நான் வந்து பொதுநலன் கருதி தான் இந்த விமர்சன வேலையவே நான் பணியவே எடுத்துக்கொண்டேன். அதன் காரணமாக விளக்குகிறேன். சரி, இந்த பரிசை பெட்டியை பணப்பெட்டியை எடுத்து செல்லாததினால் கோட்டை விட்டது யாருன்னொடனே இந்த ஊர்கிழவிகள் 3 பேரும் விசித்ராவை தான் சொல்றாங்க. அவங்களுக்கு ஒருவர் ஒருவர் சொல்லிக்கொள்ள துணிவு இல்லை. தினேஷ் கூட பரவாயில்ல, அவர் ஒரு அளவுக்கு விசித்ராவை எடுத்துட்டு போகணும்னு நினைக்கிறாங்க. இந்த விஷ்ணு எவ்வளவு பெரிய பொய்கார கிழவி பாருங்க. மணியை பாத்ரூம்ல போய் கதவை தட்டி அவங்க எடுக்க போறாங்க, போய் எடுத்துரு எடுத்துருன்னு. அப்ப யார் எடுக்கணும்னு விஷ்ணு ஆழமா நம்புறாரு. தன்னுடைய நண்பன்றதுக்காக அவனுக்கு ஒரு நல்லது நடக்கும், அவனால பட்டத்தை வெல்ல முடியாது, இந்த 16 லட்சத்தையாவது எடுத்துட்டு போறட்டும், அவன் ஒரு நடன பள்ளி தொடங்கட்டும், ஏதோ ஒரு அக்கறையில நட்பின் பேர்ல இருக்க மதிப்புல அவன் எடுத்துட்டு போகணும், இவனுக்கு பட்டம் வெல்ல முடியாதுன்னு நம்பிதானே சொல்றாரு. கோட்டை விட்டது யாருன்னு கேட்டா விசித்ரா பேரை சொல்றான்னு. அப்ப இவன் எவ்வளவு பெரிய ஒரு இது என்ன சொல்லலாம், ஏமாற்றுக்காரர் அவரு. மனசுக்குள்ள ஒண்ணு வச்சு வெளியே பேசுறாரு. அதனால விஷ்ணு இந்த விளையாட்டுல இந்த சமூகத்துக்கு கொஞ்சம் கூட தகுதியற்றவர் என்பது என்னுடைய கருத்து. அவர் இறுதி போட்டியாளர் டாஸ்க் விளையாண்டு வந்திருக்கார். மக்கள் தேர்வுல வந்திருந்தா மக்கள் கிட்ட நான் போய் முறையிடலாம், இப்படி நீங்க பண்ணலாமான்னு. அவர் வந்துட்டாரு. அவர் 5வது இடத்துலயாவது வைக்க வேண்டியதுதான் மக்களுடைய பொறுப்பு என்று நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த மாதிரி அடிப்படையில நினைக்கிறத முதல்ல பொது இடங்கள்ல பேசுங்க. ஒரு விளையாட்டுல உளவியல் ரீதியான விளையாட்டுக்கு வரும்பொழுது அங்க விளையாட்டுக்குள்ள ஒருவர் ஒருவர் தாக்கி கொள்வதற்கு சரி, இறுதி வாரத்துக்கு வந்துட்டீங்க, இறுதி போட்டியாளர்னு ஆயிப்போச்சு, யார் இருக்காங்களோ இல்லையோ ஐவரில் நீங்கள் ஒருவர். அப்ப இப்ப சொல்லுங்க, கோட்டை விட்டது யாருன்னா மற்றவர்கள் மணியெல்லாம் விஷ்ணு பல இடம் இதுல இதுக்கு முந்தினதுல சொல்றாருல்ல, அந்த மாதிரி துணிவா சொல்ற மாதிரி நீங்க ஏன் அவரை சொல்ல மாட்டேங்கிறீங்க? அப்ப கமல் சார் அழகா மடக்குனாரு. கோட்டை விட்டது யாருன்னும் போது விசித்ராமா சொல்றீங்க, ஆனா நீங்க மணி கிட்ட போய் அதை எடுங்கன்னு சொல்றீங்க. அப்ப ஏன் மணியை எடுங்கன்னு சொன்னீங்க? அவரால் பட்டத்தை வெல்ல முடியாதுன்ற எண்ணம் தானே. அப்படி இல்லை சார் அப்படின்னு அந்த இன்னசென்ட்டா நடிப்பாங்களே, அந்த நடிப்பு முகமூடி இன்னைக்கு அவரும் அணிந்து கொண்டார். அது உங்க இறுதிப் போட்டிக்கு தேர்வானதுல இருந்து அவரை மாதிரி நல்ல வரலன்ற மாதிரி தான் ஒரு தோற்றம் அளித்து கொண்டிருக்கிறார் அவர். விச்சு சொன்னாங்க பாருங்க, I want to be a competitor, ஒரு போட்டியாளராக இருக்க விரும்புகிறேன். எதுக்காக? தினேஷ் அவரை ரொம்ப, அதாவது ஒரு அந்த அது என்னது வஞ்ச புகழ்ச்சி அணி மாதிரி, நீங்கெல்லாம் இந்த வயசுல இவ்வளவு தூரம் இருந்ததே பெருசு, இவ்வளவு தூரம் வந்துட்டீங்க போதும், இளைஞர்களுக்கு வழி விட்டுட்டு ஒதுங்குங்க அப்படின்னு ஒரு நக்கலா, இது ஒரு அசிங்கமான நக்கல் தான், இளைஞர்களுக்கு வழி விட்டுட்டு ஒதுங்குங்கன்னு கேட்கறதுக்கு கொஞ்சம் கூச்சம் வேணாமா? அப்போ வழி விட்டு ஒதுங்குற இடத்துல வெல்லக்கூடிய இடத்துல தான் நீங்க இருக்கீங்கன்னு எல்லா இளைஞர்களையும் நீங்க அசிங்கப்படுத்துறீங்கன்றத புரிஞ்சுக்கிட்டீங்களா தினேஷ்? புரியுதா என்ன சொல்லியிருக்கீங்கன்னு?
இளைஞர்களுக்கு வழிவிட்டு நீங்க ஒதுங்கன்னா உங்களுடைய வெற்றிக்கு தடையாக இருப்பவர் ஒரு வயதானவர். அவருடைய திறமையை தாண்டி உங்களால தாண்டி கடந்து போக முடியல. அதனால அவங்க கிட்ட வேண்டி கெஞ்சி நீங்க தயவு செய்து வெளியே போயிடுங்க, நாங்க வென்று பட்டத்தை வெல்ல முயல்கிறோம்னு சொல்றீங்க. அங்கே உங்களுடைய பலவீனம் தெரிந்து விட்டது. ஆனா விச்சு சொல்றாங்க, எப்ப இவர் அப்படி சொன்னாரோ நான் எந்த சமயம் வரைக்கும் மக்கள் எனக்கு கொண்டு போறாங்களோ அது வரைக்கும் ஒரு போட்டியாளராக இருக்க முடிவு பண்ணிட்டேன், இந்த பணம் எனக்கு வேண்டாம்னு நினைச்சேன். ரொம்ப அழகா சொன்னாங்க. இவங்க கிண்டல் பண்ணாங்களேன்றக்கா சும்மா 25 லட்சம் 30 லட்சம் வச்சா எடுத்துட்டு போன்னு சொன்னோம் இல்லையா, எனக்கு அந்த எண்ணமே இல்லை. Well done Vichitra. மாயா சொன்னாங்க பார், சார் நான் விட்டுட்டேன் சார், ஏன்னா நான் அந்த இது போட்டியில 2 பேர்ல ஒருத்தராக கூட வந்து நிற்க எனக்கு வாய்ப்பு உண்டு, பட்டத்தை வெல்வனான்னு எனக்கு தெரியாது, ஆனா நான் எடுத்துட்டு போகணும்னு நினைச்சேன், எனக்கு தேவையும் உண்டு, நான் பல இதுக்கு செய்வேன். அந்த மாதிரி உண்மையா பேசுற மாயா போன்றவர்கள் எனக்கு ஏற்றவர்கள் என்று நான் நினைக்கிறேன். நான் பொது வாழ்க்கையை வைத்து சொல்கிறேன். அப்புறம் பூர்ணிமா வந்து ஒவ்வொருத்தருக்கா ஏதாவது நீங்க சொல்றதை சொல்லிட்டு போங்கன்னு கமல் சார் சொன்னப்ப எல்லாருக்கும் சொல்லிட்டு வந்து விஷ்ணுவிடம் ஒரு வார்த்தையும் சொல்லாம இது அழகா அவங்களுக்குள்ளேயே விவரிச்சுக்கிட்டாங்க பாருங்க, இதுக்கு என்ன பொருள்னு. இதை விட சொல்லாம ஒருத்தரை தாக்க முடியாது. ரொம்ப அழகா பண்ணார் பூர்ணிமா. சுப்பிரமணியபுரம் படத்துல அந்த சித்தா தானே, அந்த சித்தன் சவுண்ட் சர்வீஸ் வச்சிருப்பாரு. அந்த திருவிழாக்கு மைக் செட்டு போடுறதுக்கு இவருக்கு போய் பேசுறேன்னு சொல்லிட்டு காசு அப்பப்போ டீ காசு கொடுன்னு போய் தண்ணி அடிச்சுட்டுலாம் வந்துடுவாங்க. கடைசி வரைக்கும் கான்ட்ராக்டர் கிடைக்காது, இன்னொருத்தர் கிடைக்கும், நல்லா பண்ணிட்டீங்கடா அப்படின்னு சொல்லி அப்படின்னு வரல. அதை இன்னைக்கு அழகா சத்தாய்ப்பா பூர்ணிமா வந்து விஷ்ணுவை பார்த்து சொன்னது ரொம்ப அழகா இருந்தது. அதை பண்ணிட்டு அடுத்தது ஒரு ஹைலைட்டா ஒன்று சொன்னார் பாருங்க, it's okay அப்படின்னா நீ கெட்டவன் தான், எல்லா விதமும் பேசிட்டா பண்ணிட்டா, எல்லாம் வீட்டில் போய் பார்த்தேன் எல்லாம் சொன்னாங்க, இருந்தாலும் பரவாயில்ல உனக்கு அவ்வளவுதான் அப்படின்ற பொருள்ல it's okay அப்படின்னா உன்னை மாற்ற முடியாது திருத்த முடியாதுன்னு நினைச்சாங்களா, இல்லை உன்னையெல்லாம் விட நான் பெரிய ஆளு நீ என்னை ஒன்றும் பண்ண முடியாதுன்னு நினைச்சாங்களா தெரியல. இதெல்லாம் சொல்லாம ரத்ன சுருக்கமா அழகாக செய்தது அவருக்கு செவிட்டில் அறிந்தது போல இருந்தது என்பது நம்ம பார்த்தோம். உள்ள புலம்பிட்டு இருக்காரு. அப்புறம் மணி வந்து ஒரு ஒரு தவறான தர்க்கத்தை வாதத்தை எடுத்து வைக்கிறாரு. கமல் சார் அழகா அதை திருப்பி அவன் மேலேயே அவன் கையை எடுத்து அடிக்க வச்சுக்கிட்டாரு. அவங்க வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ஸா வந்து இவ்வளவு தூரம் வெற்றி அடைஞ்சிருக்காங்கன்னா இவர் சொல்றாரு, வந்துமா அவங்களுக்கு தானே advantage, they have bigger better mileage than the others. மற்றவங்க எந்த இடத்துல கதவு இருக்கு கைப்பிடி இருக்கு ஒண்ணுமே தெரியாத ஒரு இருட்டுல வந்து மக்களை போட்டியாளர்கள் அந்த வீட்டுக்குள்ள விட்ட இடத்துல வெளியில இருந்து எல்லாத்தையும் இந்த வடிவத்தை வீட்டோட பிளானையே ப்ளூ பிரிண்டே பார்த்துட்டு டார்ச் லைட்டோட வந்தவங்களை போய் எப்படி நீங்க பெட்டர்னு பாராட்டலான்னு மணி ஹேன் அசடு வழிஞ்சதை பார்த்தோம். அதனாலதான் அர்ச்சனாவும் தினேஷும் இந்த போட்டிக்கு நம்ம வந்து கன்சிடரே பண்ணக்கூடாது, அவர்களுக்கு அந்த வாய்ப்பை கொடுக்கக்கூடாது என்று நான் சொல்கிறேன். ஏன்னா இது விளையாட்டு போட்டி முதலில்.
அதற்கு தகுதியை வந்து இந்த விளையாட்டு பேராமீட்டர்ஸ் வச்சாலே அவங்க காலியாக போயிடுவாங்க. அதுக்கு பிறகுதான் நான் இந்த சமூக பார்வைக்கே வரணும். அதுல வந்தாலும் போயிடுவாங்க. இப்படி எதற்குமே இரண்டிலுமே வாய்ப்புகளை இழக்க வேண்டிய இடத்தில் இருக்கவர்களை நீங்கள் முதல் இரண்டு இடங்களில் உயர்த்து வைப்பதால் நீங்கள் பொது நலத்திலோ ஒரு விளையாட்டு அணுகுகிற முறையிலோ எதிலுமே சிந்திக்கிற அடிப்படை இல்லாதவர்கள். இந்த ஆதரிக்கிறவர்களை மட்டும் நான் சொல்றேன், உடனே கொதித்து எழ வேண்டாம். ஆனாலும் ஒருவேளை நீங்க கொதித்து எழுந்தாலும் நீங்கள் தவறு என்பதை நான் தெளிவாக சொல்லிக் கொள்கிறேன். எல்லா விதத்திலும் நீங்கள் தவறானவர்களை ஆதரிக்கிறீர்கள். நான் பேசுவது இந்த விளையாட்டின் அடிப்படையிலும் இந்த விளையாட்டின் போக்கு எப்படி இருக்கோ, தன்மை என்னவோ, இதனுடைய அடிப்படை கோட்பாடு இலக்கணம் என்னவோ அந்த அடிப்படையிலையும், இரண்டாவது சமூக பார்வையிலும் நான் சொல்கிறேன். அதனால் நீங்க சிந்தித்து தீர்மானித்துக் கொள்ளுங்கள். நான் ஒருவன் வெற்றி தோல்வி அடைபவரை தீர்மானிக்கிற இடத்துல நான் இல்லை. யார் வெற்றி தோல்வியை சந்திக்க வேண்டும் என்கிற விமர்சனத்தை மக்களுக்கு வியாக்கியானத்தை எடுத்து முன்னே வைப்பதில் இருக்கிற பொறுப்பில் இருக்கிறேன். அந்த இடத்தை நானே எடுத்துக்கொண்டதுதான். யார் வெளியே போனாங்கன்றதை நீங்க எல்லாம் இப்போ சமூக வலைத்தளங்கள்ல பார்த்துருப்பீங்க. அதை இன்னைக்கே பேசி அந்த சுவாரஸ்யத்தை நம்ம குறைத்து கொள்ள வேண்டாம். நாளை மறுபடியும் அந்த பகுதியில் சந்திக்கும் பொழுது அதை பற்றி நாம் பேசுவோம். நன்றி, வணக்கம்.